jailer நம்ம super star rajinikanth உக்கு மாபெரும் வெற்றியை கொடுத்த படம். இப்போ இருக்க 2K கிட்ஸுக்கு தான் இன்னும் ஒரு super star தான் அப்படிங்கிறத ஆணித்தரமாக அழுத்தமாக நம்ம rajinikanth அவர்கள் நிரூபித்த ஒரு படம். இப்போது அந்த படத்தில் rajini மட்டும்தான் ஹீரோ அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா இப்போ பேன் இண்டியா கல்ச்சர் ஆயிடுச்சு. ஸோ அந்த படம் தமிழ்நாட்டில் மட்டும் ரிலீஸ் ஆகி சக்க போர்டு போட்டால் பத்தாது, மற்ற லாங்குவேஜ்லையும் வசூல் அடையணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சம்பளம் வாங்கினதுக்கான அந்த வசூலை திருப்பி கொடுத்த மாதிரி இருக்கும். இப்போ அதனால தான் ஒவ்வொரு ஹீரோவும் பார்த்தீங்கன்னா தன் படத்தில் வந்து இன்னும் 2-3 ஹீரோக்களை சேர்த்திக்கிறாங்க, வேற லாங்குவேஜில் இருக்கிற ஹீரோக்களை சேர்த்திக்கிறாங்க. rajini தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்காரு. jailer ஆகட்டும், இப்போ நடித்த vettaiyan ஆகட்டும், இப்போ lokesh kanagaraj இயக்கத்தை நடிச்சிட்டு இருக்க coolie ஆகட்டும், ஒவ்வொரு ஸ்டேட்லையும் ஒவ்வொரு பெரிய ஹீரோவை போட்டுக்கிறாங்க. ஏன்னா அந்த ஹீரோவுக்கு மவுஸ் அங்கே இருக்கும். ஸோ அதனாலேயே வசூல் வரும்னு. ஸோ அப்படி அதற்கான ஆரம்பமாக அமைந்த படம் தான் jailer. ஜெயிலரில் பார்த்தீங்கன்னா மலையாளத்துக்காக வந்து மோகன்லால், ஹிந்திக்காக நம்ம ஜாக்கி ஷராப், அதே மாதிரி கன்னடத்துக்காக பார்த்தீங்கன்னா நம்ம shivarajkumar super star. அவர் நடித்த சீன்ஸ் எல்லாம் தெறிக்க விட்டுச்சு. வந்தது 2-3 சீன் தான், ஆனால் வேற லெவலில் தியேட்டர் கூஸ்பம்ஸ் ஆச்சு. ஸோ அப்படிப்பட்ட shivarajkumar jailer இரண்டாம் பாகத்திலும் இருக்கார். அவருடைய கேரக்டரை வந்து இன்னும் வேற லெவலுக்கு எழுதியிருக்காராம் நம்ம nelson அவர்கள். ஆனால் திடீர்னு ஒரு சந்தேகம், அவருக்கு உடல்நலம் பாதிப்பு ஏற்பட்டு அமெரிக்காவுக்கு போய் சிகிச்சைக்கு போயிட்டாரு, அவர் மீண்டும் திரைப்படம் நடிப்பாரா, குறிப்பாக jailer இரண்டாம் பாகத்தில் நடிப்பாரா அப்படின்னு கேட்டால் கன்ஃபார்ம் நடிக்கிறாரு அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அவர் வந்து மீண்டும் கன்னட படங்களில் பழைய மாதிரி ரொம்ப ஆக்டிவாக பிஸியாக நடிக்க போகிறார். ஸோ அதனால் என்ன பண்ணிக்காருன்னா மே மாதத்துலேருந்து வரிசையாக அந்த படங்களுக்கான கமிட்மெண்ட்ஸ் வந்து கொடுத்து வச்சுருக்காராம். அதனால் நம்ம super star rajinikanthடையும் நெல்சன்ட்டையும் அவர் இப்போவே சொல்லிட்டாராம், என்னுடைய கால் ஷீட் வேணும்னா அது எத்தனை நாளாக இருந்தாலும் சரி இந்த மே மாதத்துக்குள்ளே முடிச்சிடுங்க, நான் நடிச்சு தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். ஸோ இதன் மூலம் jailer 2 ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண உடனே அதில் rajinikanth நடிக்கிறார் இல்லையோ, shivarajkumar போர்ஷன்ஸை முதல்ல எடுக்க போகிறாங்க. ஸோ தியேட்டரில் jailer முதல் பாகத்தை விட இரண்டாம் பாகம் வேற லெவலில் இருக்க போது, அதுவும் shivarajkumar வர சீன்ஸ்லாம் இன்னும் மாஸ் தறிக்கெட்டு ஓடுங்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். jailer 2வில் சிவராஜ்குமாரும் super star rajinikanthும் ஒரே ஃப்ரேமில் வரும்போது என்ன மாதிரியான ஒரு மேஜிக் நடக்க போகுது அப்படின்னு.